வணக்கம் நண்பர்களே. நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு இந்நாட்டு மன்னர் என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அரசியல் அங்கதத்தோடு எழுதப்பட்டிருக்கிற ஆகச்சிறந்த கதையாகும் இது. அந்த கதை இவ்வாறு தொடங்குகிறது. அவன் பெயர் என்ன என்று யாருக்கும் தெரியாது. வைத்தியன் என்ற பெயராலேயே சிறுவர் முதல் பெரியவர் வரை அவனை அழைத்தார்கள். செத்துப்போன கொம்பையாத்தேவர் சார்பிலோ அல்லது நாடு விட்டு போன நல்லத்தம்பி கோனார் சார்பிலோதான் அவன் இது நாள் வரையிலே வாக்களித்து வந்திருக்கிறான். ஆனால் இப்போது ஊராட்சி தலைவர் தேர்தலில் இது சாத்தியமில்லை. அப்போ அந்த உள்ளூரில் ஊராட்சி தேர்தல் நடக்கப் போகுது. உமையொரு பாகன் பிள்ளை என்பவர் உருளை சின்னத்திலையும் பூதலிங்கம் பிள்ளை என்பவர் பூசணிக்காய் சின்னத்திலையும் நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க தான், மாமன் மச்சான் தான். ஆனால் நாஞ்சில் நாடன் சொல்கிறார், இந்த தேர்தலை வைத்து எதுவும் வகுப்பு கலவரங்கள் நடக்க வாய்ப்பில்லை. ஆனால் மொத்தமே 270 ஓட்டு தான் அந்த ஊரில் இருக்கிறது. யாராவது ஜெயித்தாலோ தோத்தாலோ ஒரு 10 ஓட்டு வித்தியாசத்தில் தான் அந்த வெற்றி இருக்கும் என்ற சூழ்நிலை இருக்கிறது. அந்த ஊரில் இருக்கிறவங்க எந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்க எந்தெந்த சாமிகளை கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும்போது ரொம்ப அழகான வரி ஒன்றை நாஞ்சில் நாடன் எழுதுகிறார். இப்படி ராமராஜ்ய யோக்கியதைகள் பல இந்த கோச்சநல்லூருக்கு இருக்கின்றன என்று எழுதுகிறார். இப்போ இந்த வைத்தியனுடைய உண்மையான பேர் என்னன்னு தெரிஞ்சிட்டா அவனை எப்படியாவது ஓட்டு போட வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த பூசணிக்காய் கட்சியை சேர்ந்த மாணிக்கம்னு ஒருத்தவன் இந்த ஓட்டர் லிஸ்ட்டுன்னு சொல்லப்படுகிற அந்த வாக்களிக்கிறவங்களுடைய பட்டியலை எடுத்து பார்க்கிறான். அதில் ரெண்டு பெயர்கள் யாரும் இல்லாமல் இருக்கிறது. அது என்ன பெயர்னா, ஒரு பெயர் வந்து புகையிலையா பிள்ளை. அந்த பேரை பார்த்த உடனே சரி இது வைத்தியனாக இருக்க முடியாதுன்னு ஒதுக்கிட்டாரு. அடுத்த பேரை பார்த்தாரு, அணஞ்ச பெருமாள். இதுதான்ப்பா வைத்தியம் பேராக இருக்கணும்னு நினச்சாரு. அந்த வயது காலத்தை பார்த்தாரு, 82. ஒரு துள்ளு துள்ளாரு. பா, வைத்தியனுடைய பேரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இந்த முறை எப்படியாவது கூட்டம் தான் உனக்கு பூசணிக்காயில் ஓட்டு போட வச்சணும்னு சொல்லிட்டு இந்த உருளை ரோடு ரோலர் இருக்கு இல்லையா, உருளை கட்சிக்காரங்களுக்கு தெரியாமல் அவனை போய் அவன் தங்கியிருக்கிற இடத்துல பார்த்து உன் பேர் அணைஞ்ச பெருமாள்னு சொன்னோடனே அவனுக்கு ஒரே சிரிப்பு. ஓட்டு போகிறதுக்கு வரேன் அப்படின்னு வைத்தியன் சொல்லிட்டாரு. இந்த சூழ்நிலையில் தேர்தல் நாள் வருகிறது. அங்கேருந்து அரை ஃபர்லாங் தூரத்தில் தான் இருக்கிறதா. ஆனால் அதுக்கு கார் வச்சு வண்டி வச்சு கூப்பிட்டு போகிறாங்களாம். ஏன் எல்லோரும் வாக்களிக்கிறவங்க எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் இல்லையா, அவங்கள நடக்க விடலாமா? ரெண்டு கட்சிக்காரங்களும் போட்டி போட்டு கொண்டு போயிட்டு வாக்காளர்கள் நிறுத்தி ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வைத்தியம் குளிச்சுட்டு வேட்டி சட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு காரில் வந்து இறங்குறார். எதிர்கட்சிக்காரங்க பார்த்தாங்க, இன்னைக்கு ஓட்டு கள்ள ஓட்டு போகிறதுக்கு வந்துட்டானா இவன் அப்படின்னு வரிசையில் வந்து நிற்கிறாரு. வரிசையில் வந்து நின்னா உணவு இடைவேளை நேரம் வந்துடுது. உணவு இடைவேளை நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வரிசையில் வந்து நின்றுட்டு உள்ளே போயிட்டு அணைஞ்ச பெருமாள்னு சீட்டை கொடுத்த உடனே அணைஞ்ச பெருமாள்னு படிக்கிறாங்க. எதிர்கட்சிக்காரங்களுக்கு ஒன்றும் புரியலை. கதையின் நிறைவு காட்சி வருகிறது.
உன் பேர் அணைஞ்ச பெருமாளோ எரிஞ்ச பெருமாளோ, ஆனால் இந்த அணைஞ்ச பெருமாள் பொம்பளைன்னு இல்லை போட்டிருக்குது. என்னது பொம்பளையா? பின்ன என்ன, நல்லா கண்ணை முழிச்சு பாரு, அது நம்ம கொழும்பு பிள்ளை பாட்டாக்கு அக்கா இல்லை? அவ செத்து 10 வருஷம் ஆச்சு, ஓட்டா போட வந்த ஓட்டு. வைத்தியன் செய்வதறியாமல் பூசணிக்காயை பார்த்தான். கடித்து தின்று விடுவதைப் போல அவர் அவனை பார்த்து விழித்தார். நன்றி, வணக்கம்.